ஸோ இதில் நாங்கள் என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி நம்ம கடைக்கு வர்ற சாப்பாடு ஆளுங்களை வந்துட்டு கண்டிப்பாக ரிவ்யூ கொடுங்க. ரொம்ப விலை குறைவு நம்ம சாப்பாடு. பிரியாணி, மட்டன், ஒரு மட்டன், ஒரு மட்டன் சுக்கா, ஒரு பிரியாணி வச்சா வெறும் 15 வெள்ளி மட்டுமே. ஸோ ரொம்ப விலை குறைவா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் ஒரு ஒரு கடையில் போயிட்டு ஒரு தட்டு எடுத்தாலே 28 வெள்ளி, 25 வெள்ளி, ஓகேவா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா SVR natural herbal oil, ஓகேவா? இந்த எண்ணெய் வச்சு தான் எனக்கு முடி வளர்ந்துச்சு, ஓகேவா? மொட்டை அடித்தேன், தலை முடி மொட்டை அடித்தேன். 3 வருஷத்துல எனக்கு வந்து முடி வளர்ந்துச்சு. முடி நீட்டு முடி கொண்டை போட்டிருக்கேன், ஸோ கொளுத்த முடியாது. பார்த்தீங்களா? இதுதான் இந்த ஹெர்பல் நேச்சுரல் ஹெர்பல் ஆயில். ரொம்பவே வாசமாக இருக்கும். நம்ம சொந்தமாக வீட்லேயே தயாரிக்கிறோம், ஓகேவா? இதுவும் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் பார்த்துருங்க, முடி கொட்டுது, முடி வளருது, முடி கொட்டுது, பொடுகு இருக்குது, நிறைய இதெல்லாம் போட்டு பார்த்துட்டா முடியலன்னு கண்டிப்பாக நீங்கள் போட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்க, ஓகேவா? அது என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நம்மளோட சாப்பாடு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ ஆண்டி வந்துட்டு தமிழ்நாட்டிலேருந்து மலேசியாவுக்கு வந்திருக்காங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், நம்மளோட உங்களுக்காக ஃபுட் வந்து விதவிதமாக சமைச்சு கொடுக்க போகிறாங்க. சுட சுட, அதுவும் வாழை இலையில நெய் வச்சு தடவி பிரியாணி, நெய் சோறு விதவிதமாக வச்சு சாப்பிட ஆசைப்படுறீங்கன்னா சட்டி சோறு, தெரியுமா? சட்டி சோறு இதெல்லாம் வந்துட்டு ஃபேமிலி சட்டி சோறு பிரியாணி சாப்பிட்றது, ஓகேவா? ஓகே, இதெல்லாம் வந்து ஃபேமிலியோட இதில் வந்து நாங்கள் வாழை இலை போட்டு இதில் பிரியாணி செஞ்சு நம்ம சுட சுட கீழே வாழை இலை வச்சு ஸ்டீம் பண்ணுற மாதிரி ஸ்டீம் பண்ணி நம்ம ரொம்பவே நல்லா செஞ்சு கொடுப்போம். ஸோ மண் சட்டினா அது ஒரு தனி ருசி இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்கள் இங்கே சாப்பிடுங்க நினைக்கிறோம். மீன் ஸ்டீம் இருக்குது, விதவிதமாக தமிழ்நாட்டில் என்னென்ன ஸ்வீட்ஸு என்னென்னலாம் இருக்கோ நிறையா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறோம். ஓகே, நன்றி, வணக்கம், சாய்ராம்.